ஒரு டிஸ்கஷன் போகுது. என்ன டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா Anshitha வந்து இப்ப சௌந்தர்யாவும் அண்ட் Ranjith வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா வந்துட்டு மோஸ்ட் ஆஃப்லி வந்து Anshitha வந்து பயங்கரமா வந்து அவங்க ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க, மைண்ட்ல ஆல்ரெடி வச்சிருக்காங்க. அது வந்து பரபரப்பா நடந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு இந்த சௌந்தர்யா சொல்லும் போது ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா, ஏத்துக்க கூடாதா, இல்ல வஞ்சன்ஸ் வெஞ்சன்ஸ் வந்து கொட்டுறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஒரு இது மைண்ட்ல வந்து திங்க் பண்றதுக்கு மக்களுக்கு வந்து யோசிக்க டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து Anshitha வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஜெஃப்ரிட்ட அவங்க நிறைய பேர் க்ளோஸா இருக்காங்க, நிறைய பேருக்கு க்ளோஸா இருந்தும் அவங்க வந்துட்டு க்ளோஸா இருக்காங்களே. அதுக்கப்புறம் வந்துட்டு Jeffry வந்துட்டு தோப்பு கரணம் போட்டான். தோப்பு கரணம் போடும்போது கொஞ்சம் ஒரு ஐம்பது தோப்பு கரணம் போடும்போது வந்துட்டு நிப்பாட்டிக்கலாம்ல. Jackqulin போயிட்டு தோப்பு கரணம் போட்டதை வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் அங்க ஒரு பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க Anshitha என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அதுக்குள்ள வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவங்க வந்துட்டு நல்ல பேர் வாங்கிட்டு போற மாதிரி வந்துட்டு நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ரீசன் நம்மள வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஆர்ஜே ஆனந்தி அந்த ஒரு முட்டை முட்டையை உடைச்சு அந்த தேய்ச்சதா இருக்கட்டும், அப்போதைக்கு வந்துட்டு அங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு பண்ணது. இவங்க வந்துட்டு ஏன் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஜெஃப்ரிக்கு நடக்கும்போது வந்துட்டு பண்ணல, தம்பி ரொம்ப க்ளோஸ், நம்ம நாங்க வந்துட்டு ரொம்ப க்ளோஸா இருக்கோம், என் தம்பி என் தம்பி மாதிரி அப்படி இப்படின்னு நிறைய பிட்டெல்லாம் வந்துட்டு அவன்கிட்ட போட்டுட்டு இருந்தா இப்ப வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஆனந்திக்கு நடந்தது ஏன் ஜெஃப்ரிட்ட வந்து நீ கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு லிட்டரலா வந்து அந்த ஒரு கொஸ்டின் எழுப்பிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து டால் டாஸ்க்ல வந்துட்டு நீ வந்துட்டு அவ்வளவு யூரின் போற அளவுக்கு வந்துட்டு நீ தாங்கிட்டு இருந்த, நீ வந்து இப்போ வந்துட்டு யூரின் மஞ்சரி போக கூடாதுன்னு நினைச்சு தாங்கிட்டு இருந்தா. இப்ப Jeffry வந்து ஒரு கொடுமை பண்றாங்க, அந்த கொடுமையை நீ ஏத்திட்டு போக வேண்டியதானே. அந்த கொடுமையை வந்துட்டு நீ திரும்ப திரும்ப வந்துட்டு அந்த கொடுமையை வந்துட்டு நல்லா கரெக்டா வந்துட்டு அந்த ஒரு அந்த கொடுமையை வந்துட்டு நீ ஏத்திட்டு போன. இப்ப வந்துட்டு இப்ப செய்யற கொடுமையெல்லாம் வந்துட்டு நீ ஏத்திட்டு போனதுதானே. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து Jeffry ஆர்ஜே ஆனந்திக்கு நடக்கும்போது நீ டைரக்டா போய் கேட்டவ, இதே வந்துட்டு நீ ஜெஃப்ரிக்கு நடக்கும்போது நீ தடுத்து நிறுத்தியிருந்தாமே அவன் போட்டிருக்க மாட்டான், அந்த ஒரு அந்த ஒரு தோப்பு கரணம் வந்து போட்டிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து புரிஞ்சிக்கவே முடியல, Anshitha வந்து சுத்தமா புரிஞ்சிக்க முடியல. ஐம்பது நாளைக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்காங்க, ஐம்பது நாள் கழிச்சு ஒரு மாதிரி அந்த ஒரு டால் டாஸ்க்ல மாறினது. அதுக்கப்புறம் வந்து இப்ப லிட்டரலா வந்து கொஞ்சம் ஒரு நிறைய இது சேஞ்ச் பண்றது வந்து தெரியுது. அதனால தான் நான் அவங்க மறு உருவம் வந்து வெளியில வரணும், அதனால தான் நான் வேணும்னே போயிட்டு அந்த ஒரு Jeffry முடிஞ்சதுக்கப்புறம் போயிட்டு நான் திட்டினேன், Jeffry முடிஞ்சதுக்கப்புறம் நான் பிராங்கா வந்துட்டு ஓப்பனாவே நான் திட்டினேன், நான் வந்து இது கேமா திட்டல, நான் பர்ஃபார்மன்ஸா நான் ஓப்பனா திட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து திட்டிட்டு இருந்தது வந்து பார்க்க முடியுது. இது மோஸ்ட்லி வந்து Anshitha மேல தப்பா இல்ல சௌந்தர்யா மேல தப்பா அப்படிங்கிறது எனக்கே மோஸ்ட்லி வந்து கண்டே பிடிக்க முடியல. சௌந்தர்யா சுத்தமா கேம் விளையாடல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. Jeffry வந்துட்டு Anshitha அந்த ஒரு இது வந்து மேட்ரு என்ன கதைன்னு தெரியல. மேபி வந்துட்டு அவங்க டாஸ்க்ல இருக்கனால வந்து மேபி வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோஸ்ட் ஆஃப்லி வந்து இந்த ஒரு டாஸ்க்னால நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான ஒரு சண்டைலாம் வந்து உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு வந்து பார்க்க முடியுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.